எண்ணற்ற ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் அவதார புருஷர்களும் அவ்வப்போது உலகில் தோன்றி மக்களின் துயர் நீக்கி இறைநிலை வழிகாட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வரிசையில் புதுச்சேரி என்னும் புண்ணிய பூமி ஆன்மீகம் கலந்த மண் சார்ந்த பூமியாக நெடும் காலமாக உள்ள ஊராகும். இம்மண்ணில் எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து ஜீவசமாதி அடைந்துள்ளனர். புதுச்சேரிக்கு வேதபுரி, வேதபுரம் என்ற ஆன்மீக பழைய பெயர்களும் உண்டு என்பது சொல்லப்படுகின்றது. இந்த உலகில் இரண்டு வகையான மனிதர்கள் உள்ளனர். வாழ்வியல் தத்துவத்தை உணர்ந்து உத்தமனாக வாழ நினைக்கும் மனிதர்கள் ஒரு வகையினர். உண்மையை உணர்ந்து அதை ஏற்க மறுத்து சுயநலமாக வாழ நினைக்கும் மனிதர்கள் மற்றொரு வகையினர். வாழ்வியல் உண்மையை உணர்ந்த மனிதன் தன் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் உத்தமனை காண முயல்கின்றான். உண்மையை உணர்ந்தும் ஏற்க மறுக்கின்ற மனிதனோ மாயையின் பிடியில் சிக்கி கர்ம பந்தத்திற்கு ஆளாகி பிறவி பிணிக்கு வித்திடுகின்றான். இப்படி வாழ்வியல் தத்துவத்தை உண்மையாய் உணர்ந்து தன் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் உத்தமனை உண்மையை தேடும் மனிதன் காலப்போக்கில் அந்த இறைவனால் ஆட்கொள்ளப்படுகின்றான். அவனே பின் ஞானியாகவும் உருவெடுக்கின்றான்.
கடவுளைக் காண முயற்சி செய்பவன் பக்தன் என்றும், கடவுளைக் கண்டு தெளிந்தவன் சித்தன் என்றும் அழைக்கப்பெற்றனர். சமுதாய நலம் பெற மக்களோடு மக்களாக இருந்து அனைத்து உயிர்களிலும் இறைவனைக் கண்டு மனித முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுபவர்களாக சித்தர்கள் விளங்கினர். சித்தர்களுக்கு தமிழ் ஆன்மீகத் துறையிலும் தத்துவ துறையிலும் மிக முக்கிய இடம் உண்டு. சித்தர்கள் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர்கள் என்று பொருள். இமயம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி ஆகிய 8 வகை யோகாங்கம் மூலம் அஷ்டமா சித்திகளை செய்பவர்கள் சித்தர்கள்.
ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமிகள் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் வண்டிப்பாளையம் என்கின்ற ஊரில் பிறந்தார். அவருடைய தாய் தந்தையர் இந்த பூவெல்லாம் பறித்து மாலையாக கோர்த்து வியாபாரம் பண்ணுறவங்க. அப்படி இருக்க காலகட்டத்தில் அவர் பள்ளி பருவத்திலேருந்தே ரொம்ப இறை அன்பு மிக்கவர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கடலூரில் பாடலீஸ்வரர் திருக்கோயில் இருக்கு இல்லையா, அந்த சுவாமி அம்பாளுக்கு தினசரி 2 மாலையை கொண்டு போய் சுவாமிக்கு ஒன்று அம்பாளுக்கு ஒன்று கொடுத்துட்டு வழிபாடு பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறது அவருடைய வழக்கம். அவங்க அம்மா மாலை கட்டி வைப்பாங்கன்னா உடனே 2 மாலை எடுத்துட்டு அவர் கோவிலுக்கு கிளம்பிடுவார். இது வந்து தினசரி அவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகும். ஒரு நாள் என்னாச்சுன்னா, கடலூர் மாவட்டம் முழுவதும் ஊரெல்லாம் மழை பெஞ்சு வெள்ளக்காடாக எடுத்து யாரும் நடமாட முடியல. நீர்மட்டம் உயர்ந்து யாரும் நடமாட முடியாத காரணத்தினால கோவில் குருக்கள் என்ன பண்ணுறாரு, இனிமேல் யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு கோவில் நடையை சாத்திட்டு அவர் வீட்டுக்கு போயிடுறாரு. இவர் சித்தானந்தர் என்ன பண்ணுறாரு, 2 மாலை எடுத்துன்னு நீச்சல் அடிச்சுன்னே கோயிலுக்கு போகிறார். நீந்தினே கோயிலுக்கு போயிட்டு பார்க்குற கோயில் கதவு சாத்தியிருக்கிறத பார்த்துட்டு அந்த கதவு மாலையை சாத்திட்டு சுவாமிக்கும் அம்பாள்கிட்டையும் சொல்கிறார், சுவாமி நான் தினசரி மாலை கொண்டு வந்து கொடுப்பேன், இன்றைக்கி இதுமாதிரி தாமதம் ஆகிடுத்து, உங்களுக்கு வேணும்னா நீங்களே இதை போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தானந்தர் வீட்டுக்கு போயிடுறார். மறுநாள் காலையில் கோவில் குருக்கள் வந்து சித்தானந்தர் வீட்டை தாண்டி தான் கோவிலுக்கு போகணும். அந்த வழியில் சித்தானந்தரை பார்த்து கேட்குறார், என்னப்பா சித்தானந்தம் தினசரி மாலை கொண்டு வந்து கொடுப்பேன், நேற்று வரலன்னு கேட்டவுடனே இவர் நடந்ததை சொல்கிறார். அப்படியாப்பான்னு சொல்லி குருக்களையா கோவிலுக்கு போகிறாரு. அந்த கதவில் மாலை இல்லை. பூட்டின கதவை திறந்து உள்ளே போய் பார்த்தாக்கா சுவாமி மேலேயும் அம்பாள் மேலேயும் மாலை இருந்தது. அதை பார்த்து குருக்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஒரு இன்பமும் வந்தது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சித்தானந்தர் வந்து ஒரு சாதாரண சிறுவர் இல்லை அப்படின்ற முதல் முதலாக உணர்றது அந்த கோவில் குருக்கள் தான். ஏன்னா பூட்டின கதவுல மாலை வர்றதுன்றது ஒரு நிகழ்வு. அப்படி இருக்க காலகட்டத்தில் சித்தானந்தர் தினசரி மாலை கொடுப்பார், வழிபாடு பண்ணுவார். அங்கே ஒரு திண்ணையில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வீட்டுக்கு போவாராம். இது தினசரி நடக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு நாள் குருக்கள் வந்து பேசுகிறார் சித்தானந்தர்கிட்ட, கோவிலில் பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, சித்தானந்தர் கேட்குறார், என்ன சுவாமி முகம் வாட்டமாக இருக்குது அப்படின்னு கேட்ட உடனே, இல்லைப்பா என்னுடைய மகளுக்கு திருமணத்துக்கு நாள் பார்த்துன்னு இருக்கேன், ஒன்றும் சரிவர அமைய மாட்டுது, வரன் அமையலை அப்படின்னு சொன்ன உடனே சித்தானந்த தியானம் முடிச்சுட்டு குருக்கள்கிட்ட போய் சொல்கிறார், சுவாமி கவலைப்படாதீங்கோ, உங்களுக்கு குறிப்பிட்ட திசையை சொல்லி அந்த ஊர்லேருந்து மாப்பிள்ளை வருவார், குறிப்பிட்ட மாதத்தில் திருமணம் ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொன்னோடனே சுவாமி வந்து குருக்கள் ஓகேப்பா நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி அந்த குருக்களையா வீட்டில் அவருடைய மகளுக்கு அந்த குறிப்பிட்ட மாதத்துலேருந்து திசையிலேருந்து மாப்பிள்ளை வந்து திருமணம் சீரும் சிறப்புமாக நடக்குது. அப்போது அந்த குருக்கள் வந்து சித்தானந்தரை வந்து ரொம்ப பரிபூர்ணமாக நம்ப ஆரம்பிச்சிடுறார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, வர்ற பக்தர்கள்கிட்ட எல்லாரும் வந்து பாடலீஸ்வரரையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணுங்கோ, பண்ணிவிட்டு அதை ஒரு சிறுவர் உட்காந்துருக்கான் பாருங்கள், பேர் சித்தானந்தன் பேர். அந்த சித்தானந்தர்கிட்டையும் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்கள், பலிக்கும், எனக்கு நடந்திருக்கு என் வாழ்க்கையில் அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணுறாங்க. சித்தானந்தரையும் போய் பார்க்குறாங்க. அவர்கிட்டயே அவங்க மனிதர்களாக நம்ம என்ன குறை இருக்கும் இல்லையா, திருமண தடை, வியாபார நொடிசல், குழந்தை பாக்கியம் இல்லாமல் மனுஷனுக்கு 1008 கஷ்டம்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லும்போது அவர் அருளாசி வழங்குற மாதிரி அங்கே நிகழ்வு நடந்துட்டுருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, திருமணத்திற்கு வரன் பார்க்கலாமான்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. சித்தானந்தர் என்ன சொல்கிறாரோ, எனக்கு திருமணத்தில் நாட்டம் இல்லைன்னு சொல்லிடுறார். இது ஒரு காலம் இருக்கும் பொழுது அவருடைய பேர் வந்து அக்கம் பக்கம்லாம் பரவுது. தென் அந்த பக்கம் சிதம்பரம் அந்த மாவட்டத்துலேருந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா நிறைய பேர் தினசரி சுவாமியை பார்க்குறதுக்கு வர ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் அதுக்கப்புறம் நிறையா தடவை வீட்டில் தங்காமல் கோவிலில் தங்க ஆரம்பிச்சிடுறாரு. நிறைய பேர் சுவாமியை பார்க்குறாங்க. அம்பாளை பார்த்துட்டு சித்தானந்தரையும் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு விபூதி வாங்கின்னு போகிறாங்க. இது ஒரு காலகட்டம். இது எல்லாமே நடக்கிறது பார்த்திங்கன்னா கடலூரில். இங்கே புதுச்சேரிக்கு எப்படி ஒரு சித்தானந்தர் வந்தாருனாக்கா, இப்போ நாம் நின்று பேசின்னு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா திரு முத்துக்குமாரசாமி பிள்ளை அப்படின்ற குடும்பத்தாருக்கு சொந்தமான இடம். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்தியால்பேட்டை, இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற முத்தியால்பேட்டை என்ற இடத்துல பெரும் செல்வந்தர், ஒரு பெரிய பணக்காரர், ஆதி நாளில் தொழில் பண்ணவங்க. அவள் அண்ணா தம்பியெல்லாம் ஒரு பெரிய குடும்பம், அவங்க சேர்ந்து இருந்திருக்காங்க. அந்த முத்துக்குமாரசாமி பிள்ளையோட மனைவிக்கு தீராத வயிற்று வலி. அப்போது என்ன பண்ணுறாங்க, ஒரு ரோட்டில் போகிற பெரியவர் சொல்கிறார், முத்துக்குமாரா, கடலூரில் யாரோ சித்தானந்தர்னு ஒரு சுவாமியார் இருக்காராமே, நீ போய் அம்மாவுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு விபூதி வாங்கினு வா, அம்மாவுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க அண்ணா தம்பி எல்லாம் மாட்டு வண்டி கட்டிட்டு கடலூர் போகிறாங்க. பாடலீஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு சித்தானந்தரை பார்க்க வரிசையில் நிற்கிறதா அந்த வரலாறு புக்கில் இருக்குது. முத்துக்குமாரசாமி பிள்ளைக்கு முன்னாடி ஒரு 6 பேர் நிற்கிறாங்க. ஆனால் சித்தானந்தர் தலையை சாய்ச்சி முத்துக்குமாரா முன்னாடி வான்னு கூப்பிட்டாராம். அப்போ அவர் மெய் சிலுத்து போயிட்டாராம். இவருக்கு எப்படி என்ன தெரியும், என்ன தெரியாது, இன்றைக்கி தான் முதல் முறையாக நான் கடலூருக்கு வரேன் அப்படின்ற பட்சத்தில் முத்துக்குமாரா முன்னாடி வான்னு கூப்பிட்டோடனே இவர் சுவாமியை பார்த்தோடனே அவருக்கு அருளாசி வழங்கி விபூதி கொடுத்து அனுப்புகிறாரு. அந்த அம்மாவுடைய உடல்நிலை வந்து அந்த விபூதி இட்டுன்ற உடனே சரியாயிட்டதாக வரலாறு புக்கில் இருக்குது. அதன் மேலே அதுக்கு பிறகு வந்து சுவாமி மேலே அன்பு ஏற்பட்டதால் அந்த முத்துக்குமார சுவாமி பிள்ளை வந்து அவங்க வீட்டு திருமணத்துக்காக சுவாமியை புதுச்சேரிக்கு கூப்பிட்றாங்க. அப்போ புதுச்சேரி பேர், நடுவில் பாண்டிச்சேரியாக இருந்து இப்போ திரும்ப புதுச்சேரி. புதுச்சேரிக்கு முதன்முறையாக வரார். எப்போ வராருன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நடக்கிறது 1800 அந்த வருடங்களில்.
ஒரு தை மாதத்தில் நடக்கக்கூடிய திருமண வைபவத்திற்கு முதன்முறையாக சித்தானந்தர் வரார் புதுச்சேரிக்கு. அவங்க வீட்டில் திருமணத்தில் கலந்து கொள்கிறார், விருந்து சாப்பிட்றார். விருந்து எதில் சாப்பிட்றாருன்னா, சுவாமி வந்து ஒரு கருங்கல், ஒரு கல் பலகையில் தான் சாப்பிடுவாராம். அந்த கருங்கல் பலகையில் பிரசவிக்கிற தாய்மார்கள் உட்கார்ந்தால் சுகப்பிரசவம் ஆகுன்றது ஒரு ஐதீகம். அந்த கல் இப்போ முத்துக்குமாரசாமி பிள்ளையோட மூணாவது தலைமுறை அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதை வீட்டு நிலவாசல் கீழே வச்சுட்டதா அந்த வரலாறு புக்கில் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த முத்துக்குமாரசாமி பிள்ளை வந்து பெரும் பணக்காரர், பெரிய தோட்டம் தரம் வச்சுருக்கவர். அவர் என்ன பண்ணுறாரு, சித்தானந்தர் திருமணம் வந்து சாப்பிட்ட பிறகு, விருந்தெல்லாம் முடித்த பிறகு, சுவாமி வாங்க எங்களுக்கு நிறைய இடம் இருக்குது, நம்ம தோட்டம் தரம்லாம் சுற்றி காமிக்கிறோன்னு சொல்லி அழைச்சிட்டு வராங்க. முதன் முறையாக இந்த இடத்துக்கு வரார் சுவாமி. அப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா அடர்ந்த காடுகள், பட்டாம்பூச்சிகள் பறந்து, சிட்டுக்குருவி பறந்து ரொம்ப ரம்மியமாக இருந்திருக்கு. ரொம்ப அடர்ந்த காடு, இருள ரொம்ப இருட்டாகவே இருக்குமா. எனக்கு நினைவு தெரிஞ்சே இந்த இடத்த நான் இருட்டாக பார்த்துருக்கேன் ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு வயசு இப்போ 46. எங்கள் அப்பா வந்து ஒரு 47 வருஷமாக இங்கே பூஜை பண்ணுறார். நாங்கள் சின்ன வயசுலேருந்தே வருவோம். இந்த அளவுக்குலாம் பில்டிங்லாம் கிடையாது அப்போல்லாம். அப்போ இது 1800ன்றப்ப நீங்கள் நினச்சி பார்த்துக்கணும். அப்போ சுவாமி உள்ளே வந்து பார்த்தோன்னா இந்த இடம் ரொம்ப ரம்மியமாக இருக்குது, முத்துக்குமாரா இது இங்கே தான் இருக்க போகுதுன்னு சொல்கிறார். இதுனா அவரோட சொல்கிறார், எனக்கு நீங்கள் இங்கே இடம் கொடுக்கணும், எனக்கு இங்கே ஜீவசமாதி பண்ணணும்னு சுவாமியோட வேண்டுகோளை ஏற்று அவங்க என்ன பண்ணுறாங்க, சுவாமியை நீங்கள் தேதி குறிப்பிட்டு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த திருமண நிகழ்வு வந்து தை மாதம் நடக்குது. தை மாதன்றப்ப ஹேவிளம்பி ஆண்டுன்னு சொல்லுவோம். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60. அதனுடைய அந்த 60 வருஷத்தில் ஒரு வருடத்தின் பேர் வந்து ஹேவிளம்பின்னு சொல்லுவோம். அந்த ஹேவிளம்பி ஆண்டு வைகாசி மாதம் 15ஆம் தேதி அப்படின்னு ஒரு தமிழ் தேதி குறிப்பிட்டு சுவாமி கொடுத்துருக்கார். அவர் சொல்கிறார், இந்த தை மாதத்தில் சொல்கிறாரு, எனக்கு வருகின்ற வைகாசி மாதம் 15ஆம் தேதி இந்த இடத்துல ஜீவசமாதி எழுப்பி எனக்கு குரு பூஜை பண்ணணும்னு சுவாமி வேண்டுகோள் பண்ண உடனே அவங்களும் மனமுகந்து இந்த இடத்த கொடுத்து எல்லாருடைய மக்கள் எல்லாம் பக்தர்கள்லாம் வந்தாங்க. எல்லாம் அவங்க குடும்பத்தாரெல்லாம் சேர்ந்து சுவாமிக்கு இடம் கொடுத்து அங்கே ஜீவசமாதி அடைஞ்சு குரு பூஜை.
புதுச்சேரி வாழ் மக்கள் செய்த பெருந்தவத்தால் உதித்த தேவன் சித்தானந்த சுவாமிகள். அற்புதங்கள் அதிசயங்கள் பல நிகழ்த்தி காட்டிய மாய சித்தர். தீராத நோய்களை தீர்த்து வைத்த தவ முனிவர். எந்த உயிருக்கு துன்பம் நேரிட்டாலும் தாய்போல் சென்று அத்துன்பத்தை நீக்கிய அவதார புருஷர். யார் அந்த ஞான சித்தர்? திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, கருவிலே திருவாகி திருவே அருவாகி அருவே உருவாகி இரண்டும் அரு உருவாகி வந்த சிவக்கொழுந்து நம் சித்தானந்த சுவாமிகள்.
சித்தானந்த சுவாமியோட ஆசைக்கு இணங்க அவருடைய அவர் குறிப்பிட்ட மாதிரியே ஹேவிளம்பி ஆண்டு வைகாசி மாதம் 15ஆம் தேதி இங்கே ஜீவசமாதி ஏற்படுத்தப்பட்டு அந்த நாள் வந்து மகா குரு பூஜை என்று அழைக்கப்படுகிறது. இப்போது இவர் ஜீவசமாதி அடைஞ்சது 1837ஆம் ஆண்டுன்னு சொன்னேன். 187 ஆண்டு பூர்த்தி ஆகிருக்கு குரு பூஜை முடிஞ்சு. ஜீவசமாதி அடைஞ்சு 187 ஆண்டு பூர்த்தி. ரொம்ப பழமையான கோவில். அவருடைய ஒரு துவாராயமான ஒரு வயசு ஒரு 60-70 வச்சா கூட இன்றைக்கிலேருந்து 250 வருஷம் முதியவர். ரொம்ப பெருமையான விஷயம். இந்த ஸ்தலத்தில் நம்ம இங்கே இன்றைக்கி இருக்கிறோம், ரொம்ப பெருமையான விஷயம். அதன் பிறகு என்ன ஆச்சுனாக்கா, இந்த ஜீவசமாதி ஏற்படுத்தப்பட்டு வருடந்தோறும் இந்த வைகாசி மாதம் 15ஆம் தேதி அப்படின்றது தான் குறிப்புன்னு சொல்லியிருக்கேன். இங்கே ஒரு சில ஜீவசமாதிக்கு நட்சத்திரம் திதி உண்டு, இங்கே கிடையாது. தேதி மட்டும், தமிழ் தேதி மட்டும்தான் கணக்கு. அதனுடைய எல்லா வைகாசி மாதம் 15ஆம் தேதியும் இந்த கால மாற்றத்துக்கு ஏற்ப இப்போது குரு பூஜை மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக நடைபெற்றுருக்கு. மேலும் இந்த ஸ்தலத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் சித்தானந்தர் கடலூரில் இருக்கும் பொழுது அவருக்கு உதவியாளர்களாக ஒரு 4 பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் மருத்துவர்கள் அப்படின்னு இந்த வரலாற்று குறிப்பீட்டில் இருக்குது. இவருக்கு மட்டும் இங்கே ஜீவசமாதியான்னு கேட்டால் கிடையாது. விநாயகர் கீழேயும் ஒரு ஜீவசமாதி, அவங்களுடைய உதவியாளர்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த உதவியாளரில் ஒருத்தவருக்கு ஜீவசமாதி விநாயகர் கீழே கொடுத்துருக்காங்க, தட்சிணாமூர்த்தி கீழே ஒன்று, நந்தி கீழே ஒன்று. அந்த உதவியாளர்களும் இங்கே ஜீவசமாதி. அதனால தான் இந்த இடம் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற இடமா விளங்குது. இன்றைக்கி புதுச்சேரியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் நம்மளுடைய சரௌண்டிங் வச்சா கூட ஒரு 27 ஜீவசமாதி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் சித்தர் பூமி, புண்ணிய பூமின்னு சொல்கிறோம். இந்த சித்தானந்தர் கோவிலுக்கு என்ன ஒரு சிறப்புன்னா, இங்கே வர்ற பக்தர்களுக்கு வந்து அன்னைக்கு நேராக சித்தானந்தரை பார்த்து அவங்களுடைய மனிதர்கள் வந்து பக்தர்கள் வந்து என்னென்ன கஷ்டத்தெல்லாம் சொல்லி வேண்டி பிரார்த்தனையை முடித்து அதை அந்த கஷ்டங்களை தகர்த்தெறிஞ்சாங்களோ அதே மாதிரி இன்றைக்கும் வராங்க. அவங்களுக்கு என்ன குறையோ சொல்கிறாங்க, அது நிவர்த்தி ஆகிறத கண்கூடாக பார்க்குறோம். ஒன்று, இங்கே திருமண தடைக்கு ஒரு பிரார்த்தனை பண்ணுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வாசலில் அரச மரமும் வேம்பு மரமும், அது அந்த மரம் வந்து 250 வருஷம் முதுமைன்னு சொல்கிறாங்க. அந்த மரத்தில் வந்து ஒரு பெரிய பாம்பு இருக்கிறதா அந்த வரலாறு புக்கில் இருக்குது. அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் அந்த பாம்பு கீழே வந்து கோவிலை வலம் வந்துட்டு திரும்ப மேலே போய் தங்கிறதா சொல்கிறாங்க. அந்த சோமவார அமாவாசைன்னு சொல்லுவோம். திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசையில் சோம பிரதட்சணம், இந்த அரச மரத்தையும் வேம்பு மரத்தையும் திருமணம் ஆகாத மக்கள் வந்து பிரதட்சணம் பண்ணுவாங்க. 108 பிரதட்சணம் பண்ணி மஞ்சள் கயிறு வச்சு அவங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தும் போது அது திருமணம் கை கூடுறது கண்கூடாக பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம சுந்தர விநாயகர், நம்ம விநாயகர் பேர் சுந்தர விநாயகர். அவருக்கு வந்து திங்கக்கிழமை தோறும் 9 வாரங்கள் ஒரு தேங்காய் உடச்சி 2 மூடியிலும் நல்லெண்ணெய் தீபம் போட்டு அந்த திருமண பிரார்த்தனை பண்ணால் நடக்குதுன்னு பார்க்குறோம். இவர் சிவசமாதி அடைஞ்சு 187 ஆண்டு பூர்த்தி சொன்னேன். இந்த 100 வருடங்கள் கடந்ததால் சிவஸ்வரூபம்னு நாங்கள் சொல்கிறோம். சிவஸ்வரூபம்னாக்கா இந்த சிவன் கோவில் வழிபாடு எல்லாமே இங்கே உண்டு. மாதாந்திர பிரதோஷம் 2 முறை, மாத சிவராத்திரி உண்டு, குரு பூஜை பண்ணுறோம், மகா சிவராத்திரி உண்டு. அப்புறம் கார்த்திகை மாதத்தில் 108 சங்காபிஷேகம், ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம், எல்லா சிவ வழிபாடும் இங்கே உண்டு. இந்த கோவிலில் மேலும் ஒரு சிறப்பு என்னென்னா, நம்ம கோவிலில் பாரதியாருக்கு, மகாகவி சுப்பிரமணிய பாரதியாருக்கு ஒரு சிலை உண்டு. மரியாதை நிமித்தமாக சிலை வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாரதியார் புதுச்சேரியில் இருக்க காலகட்டத்திலாம் இந்த கோவிலில் வந்து தான் இந்த மணற்குளம் அப்படின்னு அந்த குளத்தை படுத்தாதான் அவர் சிந்தனை வருமா. ஸோ அந்த புக்கில் போட்டிருப்பார். அந்த மணற்குளத்தில் தான் வந்து நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்கார். இந்த இடம் பார்த்தீங்கன்னா குயில் தோப்புன்ற இடம் நம்ம கோவிலில் தான் இருக்குது. இந்த மகாகவி பாரதியாருக்கு வந்து ஒரு பெரிய பேர் எடுத்து கொடுத்த புக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குயில் பாட்டு. அந்த குயில் பாட்டு எழுதின இடம் இதுதான். இந்த குயில் தோப்பில் உட்காந்து தான் அந்த புஸ்தகத்தை எழுதினார். அதனால தான் அந்த புஸ்தகத்துக்கு பேர் குயில் பாட்டுன்னு பேர். அதனால் மரியாதை நிமித்தமாக அவருக்கு ஒரு செலவு உண்டு இங்கே. மேலும் வந்து இந்த கோவில் இந்த இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. மற்றபடி அறங்காவல் குழு எல்லாம் சிறப்பாக எல்லா விசேஷத்தையும் கையாளுறாங்க. மேலும் தினந்தோறும் பக்தர்கள் நிறைய பேர் வராங்க. வியாழக்கிழமை வந்து தனி தட்சிணாமூர்த்தி இருக்கிறதால நிறையா பக்தர்கள் வந்து போகிறாங்க. எல்லா விசேஷமும் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. எல்லா பக்தர்களும் வாங்கோ, பிரார்த்தனை பண்ணுங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, அமோகமாக இருங்கோ.
மானிட உருவில் சித்தானந்தம் என்ற பெயரோடு அன்பின் இருப்பிடமாக விளங்கிய இவர் பிற்காலத்தில் மக்களால் ஸ்ரீ குரு சித்தானந்த சுவாமிகள் என்று அன்புடன் அழைக்கப்பட்டார். சித்தன் என்ற சொல்லுக்கு சிந்தை தெளிந்திருப்பவனே சித்தன்.
ஐயா இந்த திருக்கோயிலில் ஐயா உட்பட 6 பேர் ஜீவசமாதிங்க. ஐயா வந்து சிவன் இருக்கிற இடத்துல ஐயா, மற்ற சிஷியரை வந்து குரு கோயில் குரு இடத்துலையும் விநாயகர் இடத்துலையும் அவருடைய சிஷியன் நந்திக்கிட்ட வந்து அவங்க முத்துக்குமரசாமி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் அங்கே இருக்காங்க. அந்த அரச மரத்தடியில் இன்னும் ஒரு அவருடைய சிஷியன் ஜீவசமாதி நடந்து கொண்டது. இது அன்னதானம் வந்து ஒவ்வொரு மாதம் வைகாசி மாதம் 15ஆம் தேதி இங்கே வந்து குரு பூஜை பெருவிழா நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேருக்கு மேலே அன்னதானம் எப்பயுமே நடந்துன்னு இருக்கும். பொதுமக்கள் எல்லாரும் அதை வந்து அவ்வளோ ஆர்வமாக பக்தியோடு வந்து சாப்பிட்டுட்டு தான் சொல்லுவாங்க. சங்காபிஷேகம், மகா சங்கடகடத்தி, சிவராத்திரி அன்னைக்கு வந்து நாட்டிய அஞ்சலி ஒரு 7 நாளைக்கு நடக்கும்.
மக்கள் ஆர்வத்தோடு கண்டு கழிச்சிட்டு போவாங்க. இங்கே நடக்கும் நாட்டிய அஞ்சலிக்கு வெளிநாட்டிலேருந்து மாணவர்கள்லாம் வந்து நாட்டியம் ஆடிட்டு தான் போகிறாங்க ஒவ்வொரு வருஷமும். இப்போ என்ன வர 26ஆம் தேதி நாட்டிய அஞ்சலி இங்கே ஆரம்பிக்க போகுது. எல்லா பொதுமக்களுக்கும் நாங்கள் இதன் வாயிலாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த கோயில் உள்ள சிறப்பில் ஒன்று, பாரதியார் வந்து நம்ம கோயிலில் வந்து பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு இந்த இயற்கை சூழலை பார்த்த பிறகு இங்கேருந்து இடம்பெயராமல் இங்கேயே இருந்து தங்கிருக்கணும்னு ரொம்ப விருப்பப்பட்டு இங்கேயே நீண்ட காலமாக தங்கியிருந்தார். அந்த தங்கியிருந்த காலகட்டத்தில் தான் குயில் பாட்டுன்ற பாட்டை சுதந்திர தேவைக்காக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு அந்த பாட்டை இங்கேருந்து தான் இயற்றியிருக்கிறாரு. அதனைத் தொடர்ந்து நிறைய பாடல்கள்லாம் இயற்றியிருக்கிறாரு. குறிப்பாக வந்து குயில் பாட்டு இந்த நம்ம நின்று இருக்கிற பகுதியில் தான் பாரதியார் அமர்ந்திருந்து பாடல் எழுதியிருக்கிறார். இது மக்கள் மத்தியில் இந்த கருடிப்பம், முத்தியால்பேட்டை, லாஸ்பேட்டை பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுறதுக்கான காரணமே அந்த பாடல் தான். அந்த பாடல் அதன் பிறகு தான் இந்தியா முழுக்க பரவப்பட்டது. அதே போல் இன்னொரு சிறப்பு என்னென்னா, நகரத்தை சார்ந்த பகுதியிலே வந்து மிக பிரம்மாண்டமான கோயிலில் கோசாலை எங்கேயுமே கிடையாது. இந்த கோயிலில் மட்டும்தான் அந்த ஒரு சிறப்பு இருக்குது. குறிப்பாக நாங்கள் இங்கே வந்து ஒரு 20 மாடுக்கு மேலே பசு மாடு வச்சுருக்கிறோம். அது தரமான உணவு பக்தர்களே வந்து டொனேஷன் பண்ணுறாங்க. அதுக்கு தரமாக புல், வைக்கோல், அது இயற்கையான உணவு சார்ந்த உணவு மட்டுமே நம்ம கொடுக்குறோம். அதை பராமரிக்கிறதுக்காக வந்து 3 ஊழியரும் இருக்கிறாங்க, சிறப்பாகவும் பார்த்துன்னு அங்கே கிடைக்கிற பால், பசும்பால் வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு கடவுளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறோம். நகரத்தில் பெரிய நிறைய கோயில் இருக்குது, குளம்லாம் இருக்குது. கோயிலை சார்ந்த குளமாக இருக்குது. சில கோயிலில் வந்து குளம் வெட்டியிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து இயற்கை சூழலாகவே குளம் உருவானது. அந்த குளக்கரையை நாங்கள் இன்னமும் நாங்கள் வந்து பராமரிச்சுன்னு இருக்கிறோம். நீங்கள் பார்த்துருக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் அதில் வந்து மீன் வளர்த்துன்னு இருக்கிறோம். பொதுமக்கள் பக்தர்களை வந்து வந்து உணவு போடுறாங்க. சிறப்பாக இருக்கும் அந்த குளத்தை நீங்கள் பார்க்கும்போது. அதில் குறிப்பாக அந்த குளத்துக்குள்ளே வந்து சித்தாந்த சுவாமி அவர்களுடைய சிலை இருக்கும். அது இரவில் பார்க்கும்போது, இது ஒளி வெளிச்சத்தில் பார்க்கும்போது மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும்.
18ஆம் நூற்றாண்டின் தென்னார்காடு மாவட்டம் கடலூர் அருகே உள்ள வண்டிப்பாளையத்தில் சித்தானந்த சுவாமிகள் அவதரித்தார். திருவருளோடு அந்த குழந்தை பிறந்தவுடன் அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஒளிவிட்டு பிரகாசித்தது. நாட்கள் வளர்ந்து குழந்தை சிறுவனாக மாறினான். திருப்பாதிரி புலியூரில் உள்ள பாடலீஸ்வரரை வழிபடத் தொடங்கினான். அங்கு கொலு வீற்றிருக்கும் பெரியநாயகி அம்மைக்கு நாள்தோறும் பூக்கள் பறித்து மாலை சூடி ஆலய பணிகள் செய்து வந்தான்.
இப்போது நீங்கள் பார்த்துட்டுருங்க, இந்த மரம் தான் 300 ஆண்டுகள் பழமையான மரம். அரச மரம், வேம்பு மரம். இந்த மரத்தை வந்து பார்வதி பரமசிவனாக பக்தர்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுறாங்க. இங்கே சோமவாரம் வரக்கூடிய அமாவாசை தினங்களில் இந்த சோம பிரதட்சணம் நடக்கும். இந்த மரத்தை வந்து மஞ்சள் கயிறு வச்சு 108 முறை பிரதட்சணம் வந்து இங்கே இருக்க நாகருக்கெல்லாம் வழிபாடு பண்ணும்பொழுது அவங்களுடைய திருமண பிரார்த்தனை கூடி வருதுன்றதை கண்கூடாக பார்க்குறோம். மேலும் வந்து சாதாரண ராகு காலத்தில் பக்தர்கள் வந்து அவங்க கையால் அந்த நாகத்துக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு இங்கே இருக்க விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு போகிறது தினசரி நடக்கக்கூடிய ஒன்று. இந்த மரத்து மேலே தான் அந்த நாகம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் அந்த நாகம் வந்து கீழே வர்ற மாதிரியும் கோவிலை பிரதட்சணம் வந்துட்டு திரும்ப மேலே போய் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. வரலாறு புக்கில் இருக்குது. ரொம்ப விசேஷமான மரம். பக்தர்கள் அனைவரும் வாங்க, வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுடைய நினைத்த காரிய வெற்றி, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் போன்றவை கிடைக்க பக்தர்களுக்கு நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
இது கரெக்டாக இங்கே இருக்கிற வேம்பு அரசும் அதுக்கப்புறம் தானாகவே இயற்கையாகவே இந்த மரம் உண்டாகியிருக்கிறது. இங்கே தெற்கு பக்கத்தில் எப்படி வேம்பு அரசு இருக்கிறதோ அதே மாதிரி வடக்கு பக்கமும் வேம்பு அரசு தானாகவே வந்து இங்கே வெறும் பக்தர்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, காசு பணம் இருக்கும் நிம்மதி இருக்காது, காசு பணம் இருக்கும் எல்லாம் இருக்கும், சாப்பிட பிடிக்காது, பசங்க நல்லா இருக்க மாட்டாங்க, கேஸு ஜெயிக்காது, இந்த மாரி தீர்க்கப்படாத வினைகளெல்லாம் தீர்க்கக்கூடிய நாள் சித்தானந்தா கோயிலில் திங்கட்கிழமை வர அமாவாசை ரொம்ப விசேஷமான நாள். அன்றைய தினம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கோயில் சுற்றுவாங்க. அவங்க சுற்றும்போது அவங்களும் சொல்கிற குறைய கேட்கும்போது நமக்கே ரொம்ப மனசுக்கு ஒரு சந்தோஷமாகவும் திருப்தியாக இருக்கும். ஆஹா, எப்படி இந்த மாரி கோயில் பாண்டிச்சேரியில் இருக்குதா, இதை நம்மளாம் பார்க்காம போயிட்டோமே அப்படின்னு ஒரு ஜனங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷத்தையும் எல்லாத்தையும் கொடுப்பவர் சித்தானந்தா.
இறைவனின் திருவருளால் சித்தாந்தருக்கு சித்துகள் பெருகியது. பக்தர்களின் தீராத நோய்களை எல்லாம் அவர் தீர்த்து வைத்து புகழ் பெற்றார். மக்கள் அவரை சித்தானந்த சுவாமிகள் என்று அன்புடன் அழைத்து வந்தார்கள். தொடர்ந்து இறை வழிபாடு செய்து வந்தார் சித்தானந்தர். ஆண்டுகள் பல கடந்தது. சித்தானந்த சுவாமிகளுக்கு வயது 40. சித்தானந்த சுவாமிகளை பாண்டிச்சேரிக்கு வரவழைத்து இறை தொண்டுகள் செய்ய இறைவன் திருவுள்ளத்தில் நினைத்தான் போலும் அதற்கான அழைப்பை முத்துக்குமாரசாமி பிள்ளை மூலம் சித்தாந்தருக்கு தெரிவித்தான்.
முத்துக்குமாரசாமி பிள்ளை பாண்டிச்சேரி முத்தியால்பேட்டையை சேர்ந்தவர். இவரது மனைவி அன்னம்மாளுக்கு தீராத நோய் இருந்து வந்தது. அதை நிவர்த்தி செய்ய சித்தானந்த சுவாமிகளால் மட்டுமே முடியும் என்று ஒருவர் கூற கேட்டு சித்தாந்தரை தேடி கடலூர் பாடலீஸ்வரர் கோவிலுக்கு அவர் வந்தார். அங்கு சித்தானந்த சுவாமிகளை கண்டு வணங்கினார். முத்துக்குமாரசாமி பிள்ளையின் கஷ்டத்தை மனக்கண்ணால் கண்ட சித்தானந்த சுவாமிகள் அவரிடம் புறப்படு போகலாம் என்று கூறி முத்துக்குமாரசாமி பிள்ளையை அழைத்து கொண்டு கோவிலில் இருந்து வெளியே வந்தார். சித்தானந்த சுவாமிகள் பாதம் முத்துக்குமாரசாமி பிள்ளையின் வீட்டில் பட்டதும் அன்னம்மாள் நோய் பறந்தோடியது. அலைமோதியது கூட்டம். முத்துக்குமாரசாமி பிள்ளை அன்னம்மாள் வேண்டுகோளுக்கு இணங்க சித்தானந்த சுவாமிகள் அவரது வீட்டிலேயே தங்கியிருக்க ஒத்துக்கொண்டார். சுவாமிகள் வருகையை அறிந்து முத்தியால்பேட்டை மக்கள் கூட்டம் கூட்டமாக அவரை தேடி வர ஆரம்பித்தனர். தீராத நோயா, குழந்தை பேறு இல்லையா, சித்தானந்த சுவாமிகளிடம் சொல்லுங்கள், உங்கள் குறை தீர்ந்துவிடும் என்று சொல்லும் அளவுக்கு அவர் புகழ் பரவியது. ஒரு நாள் மாலை சித்தானந்த சுவாமிகள் முத்துக்குமாரசாமி பிள்ளையுடன் கருவடிக்குப்பம் வழியாக சென்று கொண்டிருந்தார். அப்போது முத்துக்குமாரசாமி பிள்ளைக்கு சொந்தமான தோட்டம் வந்தது. இதுதான் நம்ம தோட்டம் என்று சித்தானந்த சுவாமிகளுக்கு பிள்ளை கூறினார். பிள்ளையிடம் சித்தானந்த சுவாமிகள் ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி, இது இங்குதான் இருக்க போகுது என்று தன் உடலையும் அந்த இடத்தையும் 3 முறை சுட்டிக்காட்டினார். இன்னொரு இடத்தை சுட்டிக்காட்டி பிள்ளையின் மனைவி அன்னம்மாளின் சமாதியும் இங்குதான் என்று அவர் கூறினார். இதை கேட்டு முத்துக்குமாரசாமி பிள்ளை அதிர்ச்சி அடைந்தார். நாளுக்கு நாள் பக்தர்கள் அவரை நாடி புத்துணர்வு வரப்பெற்றனர். சித்தானந்த சுவாமிகள் தன் ஜீவன் முக்தி அடைய போகும் நாளை நன்றாக அறிந்து வைத்திருந்தார். அவர் சமாதி அடைய போகும் தினத்திற்கு முன்தினம் அவர் இப்போதுள்ள சித்தானந்த சுவாமி கோவிலுக்கு வந்தார். அவருடன் ஏராளமான பக்தர்களும் வந்தனர். அவர்களிடம் சித்தானந்த சுவாமிகள், நான் சீக்கிரம் இவ்விடம் வந்து விடுவேன், அதன் பிறகு நீங்கள் எல்லாம் இங்கே வாருங்கள் என்றார்.
அதாவது பாண்டிச்சேரியில் குரு சித்தானந்த சுவாமி தேவஸ்தானம் அமைஞ்சிருக்குது. இது ஒரு ஜீவசமாதியினுடைய ஆலயம். அது இந்த ஆலயத்தினுடைய இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா, இங்கே பாரதியார் வந்து இங்கே வந்து கோயில் தோப்புன்ற ஒரு பேர் வந்து இந்த தேவஸ்தானுக்கு இருக்குது. இங்கே வந்து தான் அவர் பாட்டு ஏதஞ்சு அதிலிருந்து அவருக்கு கொஞ்சம் இது ஞானங்கள் வந்ததாக இங்கே இருக்கிற கதைகளெல்லாம் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த கோயிலில் வந்து ஒரு மன உளைச்சலோடையோ அல்லது குடும்ப பிரச்சனையோடையோ மற்ற எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த கோயிலுக்குன்னு வந்து கோயிலை சுற்றி வந்து தன்னுடைய குறைகளை குரு சித்தானந்த சுவாமிக்கிட்ட சொன்னீங்கன்னா அது நிவர்த்தி ஆகுதுன்ற மாதிரியாகவும் சில பக்தர்கள் சொல்கிறாங்க. அதனால் இந்த பாண்டிச்சேரியுடைய அமைஞ்சது பாண்டிச்சேரிக்கு ஒரு பெருமையாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி மக்களுடைய ஆத்மா திருப்தியோடு சொல்கிறாங்க.
நானும் கிட்டத்தட்ட ஒரு 49 வருஷமாக வரேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு நினைவு தெரியாத நாள்லேருந்தே இந்த கோயிலை வந்து நான் சுற்றி இருக்கிறேன். ஆனால் எது நினச்சோமோ அவரை நம்பி விட்டோம்னா கண்டிப்பாக அது நடக்கும். அது என் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. அது வேறு சொல்ல முடியாது வார்த்தையால்.
இந்த புதுச்சேரி மாநிலம் நன்றாக இருப்பதற்கு காரணம் இங்கே நிறைய சித்தர்கள்லாம் இருக்காங்க. அதனால தான் புதுச்சேரியில் எப்பயுமே பாதிப்பு வராது. அதிலும் சித்தர் வகைய சித்தானந்தா அவருடைய அருளால் இந்த புதிய மாநிலம் நன்றாக இருக்கவும் பிரார்த்தித்து இதை முடிக்கிறேன்.
நாள்தோறும் பொதுமக்களின் வழிபாடுகள் சிறப்பாக நடந்து வருகின்றன. கோவில் பிரகாரத்தில் உள்ள புற்றுகளும் மரங்களும் தெய்வத்தன்மை உடையவனாக கருதப்பட்டு வருகின்றன. வேண்டுதல்கள் விடுப்பதும் சீட்டுகள் கட்டுவதும் மக்கள் பழக்கமாக கொண்டுள்ளனர். சித்தானந்த சுவாமி கோவிலில் 18 சித்தர்கள் சிலைகளை பொலிவோடு காண முடியும். இது வேறு எந்த கோவில்களிலும் காண முடியாத ஒரு புதுமை. அருள் புரியும் ஆண்டவனை நம்பி வருவோருக்கு எல்லாம் நலமும் வளமும் வழங்கும் திருக்கோவில் சித்தானந்தர் கோவில். நாடி செல்வோரின் வாட்டும் நோய் நீக்கி வாழ்வளிக்கும் பெரும் கோவில். சாதி சமயம் கடந்து ஏழை பணக்காரன் என்ற பேதம் இன்றி கற்றவர் கல்லாதவர் என்ற நிலை மறந்து இடம் தூரம் என்னும் கணக்கற்று மக்கள் வந்து வணங்கி சிந்தை நிறைவுடன் செல்லும் தனி கோவில் பாண்டிச்சேரி சித்தானந்த சுவாமிகள் கோவில். சித்தானந்த சுவாமிகள் பழம்பெரும் புராணத்தின் படைப்பு அல்ல. கடந்த நூற்றாண்டின் மத்திய பகுதி வரை வாழ்ந்தவர். அவரை கண்ணால் கண்டு தரிசித்த பக்தர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து முக்தி பெற்றவர்கள். சித்தானந்த சுவாமிகள் ஏவிளம்பி வருடம் 1837 வைகாசி மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஜீவமுக்தி அடைந்ததால் வருடம்தோறும் வைகாசி மாதம் 15ஆம் தேதி குரு பூஜை விழா சிறப்பாக நடந்து வருகிறது. இத்திருவிழாவில் மக்கள் கலந்து கொண்டு இறைவனுடைய அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.